சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை சுயமரியாதை இயக்கத்தினுடைய போர் வாளாக அன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருந்த குடியரசு ஏட்டினுடைய நூற்றாண்டு விழாவை திராவிடர் கழகம் கொண்டாடுகிறது. அதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தோழர்கள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு அந்த விழாவிலே பங்கேற்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நம்மை ஒத்த கொள்கையுடைய கொள்கையுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருந்தாலும், திராவிட இயக்க தமிழர் பேரவை அமைப்பாக இருந்தாலும், இன்னும் சொல்ல போனால் இந்தியா கூட்டணியில இடம்பெற்றிருக்கிற நம்முடைய கட்சியின் பொறுப்பாளர்கள் இருக்கிறார்களே, அத்தனை பேரும் உறவோடு உரிமையோடு இந்த பதாகையை உயர்த்தி பிடிக்க வேண்டிய காலகட்டத்திலே சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த அமைப்பிலே இருக்கிற தோழர்கள் மட்டுமல்ல, சுயமரியாதை உணர்வு யாருக்கெல்லாம் தேவை என்று நினைக்கிறோமோ அப்படிப்பட்டவர்கள், அவர்கள் ஆத்திகர்களா நாத்திகர்களா, ஆணா பெண்ணா, ஏழையா பணக்காரனா, முதலாளியா தொழிலாளியா, என்ன சாதி என்ன மதம், அவைகளையெல்லாம் கடந்து மானுட உணர்வோடு தன்மான உணர்வோடு அறிவாசான் பெரியார் குறிப்பிட்டார்களே, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. திருக்குறளை விட சுருக்கமாக இந்த கொள்கையை வலியுறுத்தி ஆணித்தரமாக குறிப்பிட்டார்களே, அதை கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டிருக்கிற அனைவருமே இந்த விழாவை, நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதற்கு உரிமை படைத்தவர்கள். எங்களை பொறுத்தளவிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், ஐயா கவிஞர் அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். அவர் எனக்கெல்லாம் பாடம் கற்பித்த குருநாதர். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற போது, இதே தாம்பரம் நகரத்திலே நின்று பேசுகிற போது என்னுடைய நினைவுகள் எல்லாம் அவர் எங்களுக்கு பாடம் நடத்தி இருக்கிறார்கள். நேற்றைக்கும் அவர் பாடம் நடத்தி இருக்கிறார். தஞ்சாவூரில் பெரியார் பிஞ்சுகள், இங்கே கூட துண்டறிக்கையில போட்டிருக்கோம் கடைசியா பெரியார் பிஞ்சுகள்னு. அப்படி தொடக்க நிலையிலே தொடக்க கல்வி பெறக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகளுக்கு தஞ்சையிலே இருக்கக்கூடிய, வல்லத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்தில் ஒரு நான்கைந்து நாட்களாக பழகுதல் முகாம் என்கிற அருமையான முகாமை நடத்தி அந்த இளம் பிஞ்சுகள் மத்தியிலே பகுத்தறிவு கருத்துக்களை, ஒழுக்கம், கல்வி, உடல் உடலை பேணுதல் ஆகியவைகளெல்லாம் கற்பித்து பாடம் நடத்திய ஆசானாக இருக்கிற நம்முடைய ஐயா கவிஞர் அவர்கள் எங்களுக்கும் பாடம் நடத்தினார். நாங்க இப்ப கல்லூரியிலே ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரி படிப்பிலே முடித்துவிட்டு அந்த பயிற்சி முகாமிலே சென்னையிலே நடந்த பெரியார் திடலிலே நடந்த அந்த முகாமிலே மாணவனாக நான் பங்கேற்றேன். அப்படி மாணவனாக பங்கேற்கிற போது வகுப்புகள் முடிந்த பிறகு எங்களுக்கு பேச்சு பயிற்சி என்று கொடுப்பார்கள். அப்படி பேச்சு பயிற்சி என்று கொடுக்கிற போது ஒரு ஐந்து நிமிடம் கொடுத்து எல்லாரையும் பேச சொல்லுவாங்க. நானும் அதே மாதிரி பேசினேன். நான் பேசுகிற போது ஒரு செய்தியை குறிப்பிடுகிற போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் அப்படின்னு பேசினேன். பக்கத்துல ஐயா கவிஞர் இருந்தாங்க. தம்பி கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னாரு. அதெல்லாம் மூதறிஞர்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அவர் சூதறிஞர், உடம்பு பூரா சூது, நம்ம சமுதாயத்தை கெடுத்த ஆள் அந்த ஆளு. அதனால அவ்வளவு பெரிய அடைமொழியெல்லாம் சொல்லக்கூடாது. ராஜகோபாலாச்சாரியார்னு சொல்லுங்க, ஆச்சாரியார்னு சொல்லுங்க, இதுதான் நம்முடைய அணுகுமுறை என்று பாடம் நடத்திய கவிஞர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பயிற்சி முகாமை முடித்துவிட்டு பயிற்சி முகாம் நிறைவு கூட்டம் இங்கே தாம்பரத்தில் தான் நடந்தது. தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அதில் பங்கேற்றுக் கொண்ட எங்களை போன்ற மாணவ மாணவ தோழர்களுக்கெல்லாம் சான்றிதழ் கொடுக்கிற கூட்டம், பொதுக்கூட்டம் இங்கே நடந்தது. நாங்கள் பெரியார் திடலிலிருந்து எல்லாரும் இன்றைக்கு வந்த மாதிரியே தொடர் வண்டியிலே எழும்பூரிலே ஏறுறோம். அப்படி எழும்பூரிலே தொடர் வண்டி நிலையத்தில் ஏறுகிற போது எங்களுக்கு பளிச்சுன்னு ஒரு உணர்வு பட்டது. என்னன்னு கேட்டா, இன்றைக்கு கால வளர்ச்சியிலே அந்த கருவிகள்லாம் இல்லை. முதல்லலாம் இருந்தது. ரயில் நிலையங்களிலே ஒரு எடை மிஷின் இருக்கும். அந்த எடை மிஷின் மேலே ஒருவர் ஏறி நின்னாங்கன்னா அதுல ஒரு சக்கரம் சுடலும். அந்த சக்கரம் சுடல்றது நிக்கிற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். அதற்கு பிறகு அதுல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை போடணும். அதுல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டா எடை எவ்வளவுன்னு அச்சடிச்சு ஒரு கார்டு டிக்கெட் மாதிரி வெளியில வந்து பொத்துன்னு போயிடும். அதை எடுத்து பார்த்தா அவருடைய எடை எவ்வளவோ ஐம்பது கிலோ அறுபது கிலோ அப்படின்னு வரும். அதோட இருந்தா பிரச்சனை இல்லை. அதனுடைய அடுத்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஜோசியம் சொல்ற மாதிரி இருக்கும். இதை நம்மால் நிறைய பேர் எனது கிளி ஜோசியம் எலி ஜோசியம் போய் பழக்கப்பட்டவல்ல, இது கம்ப்யூட்டர் மிஷின் சொல்ற ஜோசியம்னு அதை நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதை பொய்ப்பிக்க வேண்டும் என்று பயிற்சி முகாம் மாணவர்களாக இருக்கிற எங்களுக்கு நாங்க நினைச்சோம். அதனால என்ன செஞ்சோம்னா, ரயில் நிலையத்தில் தொடர் வண்டி வருவதற்கு முன்பாக அந்த மக்கள்கிட்ட எல்லாம் சொல்றோம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, நாங்க என்ன செய்யறோம் பாருங்கன்னு சொல்லி, நாங்க பெட்டி படுக்கையோடு வந்திருந்தோம்ல பயிற்சி முகாமுக்கு, முடிச்சுட்டுல கிளம்பி போறோம். ஒரு ஆறு ஏழு தோழர்கள் நாங்க வச்சிருந்த ஜமக்காலம் பெட்டி புத்தக கட்டு எல்லாத்தையும் ஒன்னா கட்டி அந்த மிஷின் இருந்து பாருங்க, அந்த மிஷின் மேல வச்சோம். அந்த மிஷின் மேல வச்ச உடனே சக்கரை சுத்துச்சு. சக்கரை சுத்தி நின்னுது. நின்ன உடனே ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நாங்க போட்டோம். போட்ட உடனே ஒரு கார்டு படிச்சுட்டு வெளியில வந்தது. அந்த கார்டை உடனே எடுத்து பார்த்தோம். அதுல நாற்பத்தி ரெண்டு கிலோ அப்படின்னு போட்டிருந்தது. அடுத்த பக்கம் பார்த்தோம், காதலில் வெற்றி அடைவாய் கவலைப்படாதே அப்படின்னு இருந்தது.
அதை தான் படிச்சு காட்டணும். பாத்தீங்களா, இது எவ்வளவு பெரிய மோசடி. நம்ம நாட்டில் படுக்க பெட்டி படுக்க புத்தகத்துக்கு கூட காதல் வருமா? எவ்வளவு அறிவுக்கு புறம்பான செய்தி என்று அந்த மாணவர்களுக்கு, அங்க இருக்கிற மக்களுக்கு, பயணிகளுக்கு பிரச்சாரம் செய்வதை போல நடந்த அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னுடைய மனக்கண்ணிலே நிழலாடுகிறது. அப்படிப்பட்ட சுயமரியாதை இயக்கம் இன்றைக்கு திராவிடர் கழகமாக இருக்கிறது. அறிவாசான் பெரியார் இருந்த இடத்தில் இன்றைக்கு தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இருக்கிறார்கள். அன்றைக்கு குடியரசாக வந்து கொண்டிருந்த இதழ் இன்றைக்கு விடுதலையாக வந்து கொண்டிருக்கிறது. அவ்வளவுதானே தவிர மற்றபடி வேற எந்த வேறுபாடும் இல்லை. ஆனாலும் நாம் நடத்திய இயக்கம், நம்முடைய இயக்கம் நடத்திய சாதனைகள் ஒரு சிலவற்றை ஒரு சிலவற்றை மட்டும் உங்களிடம் எடுத்து சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். அருமை தோழர்களே, முதலமைச்சராக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டிலே ஆண்டு கொண்டிருந்த போது சட்டமன்றத்தில் ஒரு நாள் பேசினார். ஒரு துண்டறிக்கையை கொடுத்தாங்க. துண்டறிக்கையை எடுத்து படிக்கிறார் கலைஞர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள். அந்த துண்டறிக்கையை கொடுத்தது ஆசிரியர் ஐயா அவர்கள் தான். துண்டறிக்கைன்னா என்னன்னா ஒரு நாடகத்தோடைய துண்டறிக்கை. இப்ப பொதுக்கூட்டத்தினுடைய துண்டறிக்கையை நம்முடைய முத்தையன் அவர்கள் மிக சிறப்பாக இங்கே போட்டிருக்காங்க. அதே மாதிரி சென்னையிலே ஒற்றைவாடை தியேட்டரிலே ஒரு நாடகம் நடக்கிறது. நாடகம், புராண நாடகம். அந்த நாடகத்தினுடைய துண்டறிக்கையை முதலமைச்சர் கலைஞர் சட்டமன்றத்திலே உறுப்பினர்களுக்கு மத்தியிலே படிக்கிறார். அதுல என்ன இருக்கு? முதலிலே அந்த நாடகத்தினுடைய கதையை எழுதியிருக்கிறாங்க, இந்த கதை அப்படிப்பட்ட கதை என்று. அதற்கு பிறகு இந்த நாடகத்திற்கு கொட்டகைக்கு பார்க்க வந்திருக்காங்கல்ல, நாடகம் தொடர்பான விதிமுறைகள், நாற்காலி இவ்வளவு கட்டணம், சேர் அது தர இவ்வளவு கட்டணம், பாய் படுக்கெல்லாம் இப்ப உண்டு அதுக்கு இவ்வளவு கட்டணம், பெண்களுக்கு எவ்வளவு கட்டணம் அப்படிங்கிற விதியெல்லாம் போட்டிருக்கு. கடைசியா குறிப்புன்னு போட்டு இந்த நாடகத்துல பஞ்சமர்களுக்கு இடமில்லை அப்படின்னு போட்டது மட்டுமல்ல, மீறி யாராவது உள்ள நுழைஞ்சா அவங்க போலீஸ் வசம் ஒப்படைக்கப்படுவார்கள் அப்படின்னு போட்டிருந்தது. அதைத்தான் அருமை தோழர்களே கலைஞர் சட்டமன்றத்திலே பேசுகிற போது சொன்னார். போலீஸ் வசம் ஒப்படைக்கப்படுவாங்கன்னு போட்டாங்கல்ல, இது சுயமரியாதை இயக்கம் தொடங்கிறதுக்கு முன்னாடி இருந்த நிலைமை. இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, அப்படி யாராவது நோட்டீஸ் போட்டா போட்டவனை போலீஸ்ல ஒப்படைக்கிற அளவுக்கு சட்ட திருத்தம் வந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார்கள். இதைத்தான் சுயமரியாதை இயக்கத்தினுடைய சாதனையாக நாம் பார்க்க வேண்டும். பக்கத்துல ரயில் நிலையம் இருக்கு, தாம்பரம் ரயில் நிலையம் இருக்கு. இந்த இயக்கம் ஆரம்பித்த காலத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலை என்று சொன்னால், கேன்டீன் இருக்கு, இன்னைக்கும் கேன்டீன் இருக்கு, ரயில்வே நிலையங்கள்ல எல்லா நிலையத்திலும் இருக்கும். அந்த கேன்டீன்ல ஒரு பெரிய போர்டு இருந்தது, விளம்பர பலகை. என்ன இருந்தது?
பார்ப்பனர்கள் போனா உள்ள உட்கார்ந்து சாப்பிடலாம், மற்ற ஜாதிக்காரங்க போனா சூத்திர ஜாதி என்று சொல்லுகிறவர்கள், பஞ்சமர்கள் என்று கற்பிக்கப்பட்டவர்கள் உள்ளேயே போக முடியாது, சாப்பிடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்ததை பார்த்து பெரியார் தான் திராவிடர் கழகத்திலே நிர்வாக குழுவிலே தீர்மானம் போட்டு அதற்காக ஒரு போராட்ட அறிவிப்பு நடத்தி போராட்டத்தை நடத்தி அதன் விளைவாகத்தான் அருமை தோழர்களே, நம்முடைய தோழர்களும் அங்கே உள்ளே போய் கேன்டீன்ல, ரயில்வே கேன்டீன்ல உட்கார்ந்து முதல்ல சாப்பிடுற உரிமையை யார் வாங்கி தந்தார்கள் என்று சொன்னால் அறிவாசான் பெரியார் வாங்கி தந்தார், திராவிடர் கழகம் வாங்கி தந்தது. இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய சாதனை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் அல்ல, அஞ்சல் துறை உங்களுக்கு தெரியும். இந்த அஞ்சல் துறை ஒரு காலத்திலே கிராம பகுதியில தபால் வந்தா ஐயர் வீட்டுக்கு கடிதம் வந்தா கொண்டு போய் நேரா மாமி கிட்ட கொடுக்கலாம். மேல் சாதிக்காரருக்கு ஒரு பதிவு தபால் மணி மணி ஆர்டர் சொன்னா நேரா கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனா அதே கடிதம் ஆதி திராவிடர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே, பஞ்சமர்கள் என்று ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த தோழர்கள் ஒதுக்கக்கூடிய பகுதியிலே ஒருத்தருக்கு கடிதம் வந்தா அந்த கடிதத்தை தபால்காரர் எடுத்துக்கிட்டு போய் நேரா அந்த வீட்டுல கொடுக்க மாட்டார். அதற்கு பதிலா என்ன செய்வாங்கன்னா, அந்த ஆதி திராவிடர்கள் வசிக்கக்கூடிய பகுதி இருக்கிறத அங்க இருக்கிற ஒரு கோயில் இருக்கும், ஏதாவது ஒரு கோயில் வச்சிருப்பாங்க. அந்த கோயில்ல இந்த தபாலை பூரா எடுத்துக்கிட்டு போய் அங்க போட்டுட்டு வீசி எறிஞ்சிட்டு போஸ்ட்மேன் போயிடுவார். இவர் யாருக்கு தபால் வந்திருக்குன்னு சொல்லி இவர் நேரடியா போய் அங்க வாங்கினாதான் உண்டு. பரதேசி தபால் கிண்டல் செய்யற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை மாற்றி அமைத்து அந்த சமுதாயத்திலே பிறந்த, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த, நம்முடைய பகுத்தறிவு பாசறையிலே வளர்ந்த, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராஜா அவர்களை அந்த துறைக்கே அமைச்சராக ஆக்கி அவ்வளவு பெரிய ஒரு அமைதி புரட்சியை யாரு விட்ட தபால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னியோ அவரையே அந்த இலாக்காவுக்கு மந்திரியாக்கி மற்ற மேல் சாதிக்காரர்களை பூரா வணக்கம் தெரிவிக்கிற ஒரு அமைதி புரட்சியை கலைஞர் உருவாக்கினார் என்று சொன்னால் அதற்கு அடித்தளமாக இருந்தது சுயமரியாதை இயக்கத்தினுடைய எழுச்சி, சுயமரியாதை இயக்கத்தினுடைய கொள்கை என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே மாதிரி ஜனாதிபதியா இருந்தார் வி வி கிரி, உங்களுக்கு எல்லாம் தெரியும். தமிழ்நாட்டிற்கு வராரு. அப்படி தமிழ்நாட்டிற்கு வருகிற போது அமைச்சர் பெருமக்கள் போய் அவரை வரவேற்க வேண்டும் என்பது மரபு. அப்படிப்பட்ட மரபு இருந்த நேரத்தில் நம்முடைய கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார்கள். அப்படி முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஆதி திராவிட சமுதாயத்திலே பிறந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய நெல்லை மாவட்டத்திலே இருந்த ஒரு இளைஞரணி சகோதரராக இருந்த தோழர் அவரை அனுப்பி நம்முடைய பரவாயில்ல. கவர்னரை வரவேற்பதற்கு கலைஞர் அனுப்பினார் என்று சொன்னால், குடியரசுத் தலைவரை வரவேற்க அனுப்பினார் என்று சொன்னால், அதற்கு பிறகு பேசிக் கொண்டிருக்கிற போது கலைஞர் சொல்லி இருக்கிறார், நீங்க தான் போகணும், உங்களை மாதிரி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லா இடத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா பதவிகளிலும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அதற்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அதற்காக போட்ட அடித்தளம் விதை சுயமரியாதை இயக்கம் என்று கலைஞர் குறிப்பிட்டு சொன்னார்கள் என்று சொன்னால், இப்படி எவ்வளவோ செய்திகளை நாம் சொல்லிக் கொண்டு போகலாம். இந்த இயக்கம் நடத்திய அமைதி புரட்சி என்ன என்று சொன்னால், அருமை தோழர்களே, அண்மையிலே இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா தொடக்கத்திலே குறிப்பிடுகிற போது நம்முடைய கவிஞர் அவர்கள் அருமையான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கார். ஆசிரியர் ஐயா அவர்கள் ஒரு கட்டுரையை சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். அதிலிருந்து ஒரு தகவலை உங்களுக்கு சொல்லணும். குடியரசு பத்திரிகையில பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்த இயக்கம் என்ன சாதித்ததுன்னு பாருங்க. ஒரு விளம்பரம் வருது. அந்த விளம்பரம் என்ன விளம்பரம் என்று சொன்னால், மணமகள் தேவை. இப்ப மேட்ரிமோனியல் நிறைய வருது. அதுலயும் சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு ஒரு மேட்ரிமோனியல் கூட வந்திருக்கு. அப்படிப்பட்ட சராசரி விளம்பரம் அல்ல இது. அதுல யார் அந்த விளம்பரத்தை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா, இருபத்தி ரெண்டு வயது நிரம்பிய ஆதி திராவிட சமுதாயத்திலே பிறந்த திண்டுக்கல் தாலுகாவிலே இருக்கக்கூடிய வத்திலை தோப்பம்பட்டி என்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சிலுவத்தூர் என்கிற அந்த ஊரை சார்ந்த சின்ன ராமாயி, அந்த அம்மா பேர், அந்த ஆதி திராவிட சமுதாயத்தினுடைய பெண்ணு, இருபத்தி ரெண்டு வயது, அவர்கள் மணமகள் தேவைன்னு விளம்பரம் கொடுக்கிறாங்க. எந்த பத்திரிகையில? குடியரசுல அந்த அம்மா பேரை போட்டு ராமாயி அப்படின்னு பேரை போட்டு கேர் ஆஃப் குடியரசு ஈரோடு, அவ்வளவுதான் விளம்பரம். அந்த முகவரி செய்தி எப்படி கொடுக்கறாங்கன்னு சொன்னா, அந்த அவர்கள் ஐம்பது வயது அந்த அம்மாவுக்கு தாய் மாமன் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்காங்க. அந்த ஆளுக்கு இந்த பொண்ணையும் கல்யாணம் படுத்தி வச்சு குழந்தை இல்லைங்கிறதுக்காக அந்த ரெண்டு பேருக்கு குழந்தை இல்லைன்னு இவங்களை கல்யாணம் பண்ணிருக்கிறான். அதற்கு பிறகு இந்த பொம்பளைக்கு எப்படியாவது திருமணம் அந்த குழந்தை பெற வேண்டும் என்பதற்காக அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரனும், இன்னும் சொல்ல போனா கொடுமையா, இந்த பெண்ணு ராமாயி இருக்காங்கல்ல, அவங்க குடும்பத்துல சார்ந்தவங்களும் பச்சையா சொல்லி வெளியில சொல்லுவதற்கே சங்கடமாக இருக்கிறது, நீ எப்படி வேணாலும் தப்பு பண்ணு, எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த சகோதரி, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த இந்த சகோதரி, அது தவறு, ஒழுக்கக்கேடு, அது செய்யக்கூடாது என்று நினைத்தது மட்டுமல்ல, இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில வராங்க. அப்படி அவரை விட்டு வெளியிலே வருகிற போது அவருக்கு அடைக்கலம் தந்தது எது என்று சொன்னால், இன்றைக்கு நாம் குடியரசு பத்திரிகையுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அந்த குடியரசு பத்திரிகையுடைய அலுவலகமாக ஈரோட்டிலே இருந்த அறிவாசான் பெரியார் நடத்திய சத்திரம் இருக்கிறதே, அந்த சத்திரத்துல தங்கிக்கிட்டு இந்த விளம்பரத்தை பெரியார் அவர்கள் மூலமாக கொடுத்து அதிலே அவர்கள் கொடுப்பு, அவங்க சொல்றாங்க, எனக்கு எழுத படிக்க தெரியாது, வீட்டு வேலை தோட்ட வேலை மட்டும்தான் தெரியும், ஒரு நல்ல குணமும் சுயமரியாதை உணர்வும். அதான் இன்னைக்கு நூற்றாண்டு விழா நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணு எழுத படிக்க சகோதரியாக தெரியாத சகோதரியாக இருந்தாலும் சுயமரியாதை உணர்வுள்ள ஒழுக்கமான ஒரு மணமகன் எனக்கு தேவை என்று குடியரசு பத்திரிகையில விளம்பரம் போடக்கூடிய அளவிற்கு இது இந்த இயக்கம் எப்படிப்பட்ட ஒரு அமைதி புரட்சியை உருவாக்கி காட்டியது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். போக முடியாத இடங்களில் எல்லாம், இன்னும் சொல்ல போனால் நீதிமன்ற நீதிக்கே நீதி சொன்னார், நெறிகட்டி வளைந்ததெல்லாம் நிமிர்த்து வைத்தார் என்று கண்ணதாசன் பாடுவாரே, அப்படி நீதிமன்றத்திலே நமக்கு இடம் உண்டா? இன்னும் சொல்ல போனால் நீதிமன்றத்திலே பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே பிறந்தவர்கள் வழக்காடுவதற்கு சென்றால் நீதிமன்றத்துக்கு உள்ளேயே போக முடியாது. நீதிமன்றத்துக்கு வெளியிலே ஆதி திராவிட தோழர்கள், பஞ்சமர்கள் வெளியே நிற்க வேண்டும். வைக்கம் போராட்டம் அப்படிப்பட்ட போராட்டம் தானே. மனித உரிமை என்பது அந்த நீதிமன்றம் ஒரு கோயிலிலே இருக்கிறது, கோயில் இருக்கக்கூடிய தெருவிலே இருக்கிறது, அதனால அந்த தெருவிலே நடக்கக்கூடாது என்று ஈழவ மக்களை ஒதுக்கி வைத்தார்களே. அப்படிப்பட்ட நிலையிலே அருமை தோழர்களே, இந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம் என்ன சாதித்தது என்று கேட்டால், எந்த சாதிக்காரர்களை வெளியிலே நீதிமன்றத்திற்கு வெளியிலே நிறுத்தி வைத்ததோ அதே சாதிக்காரர்களை உயர்நீதிமன்ற நீதிபதியாக, உச்ச நீதிமன்ற நீதிபதியாக ஜஸ்டிஸ் வரதராஜன் போன்றவர்களை மேலே அமர்த்தி வைத்து அந்த மேல் சாதிக்காரர்கள் பார்ப்பனர்கள் கீழே இருந்து கொண்டு அவரை பார்த்து வழக்கறிஞர்களாக இருக்கிற பார்ப்பன வழக்கறிஞர்கள் எல்லாம் கூட நீதிமன்றத்தில் இருக்கிற வரதராஜனை பார்த்து ஓ my Lord, கடவுளுக்கு சமமானவர்களே என்று சொல்ல வைக்கக்கூடிய ஒரு அமைதி புரட்சியை உருவாக்கிய இயக்கம் என்று சொன்னால் அந்த இயக்கத்திற்குத்தான் இன்றைக்கு நாம் நூற்றாண்டு விழா நடத்துகிறோம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா என்று சொன்னால் அருமை தோழர்களே, ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு பத்திரிகை படித்த நண்பர்களுக்கு தெரியும், வடநாட்டிலே அங்க இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒரு ஊர்வலம் நடக்கிறது. எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நடத்துகிறார்கள். அந்த ஊர்வலத்திற்கு அவர்கள் வைத்த பெயர் இருக்கு பாருங்க, சுபிமான், அதாவது சுயமரியாதை, சுயமரியாதை பேரணி என்று தமிழிலே வரக்கூடிய அந்த இந்தி சொல்லை பயன்படுத்தி அங்கே பீகாரிலே நடத்துகிறது என்று சொன்னால் பெரியாரின் சுயமரியாதை தத்துவம் இன்றைக்கு வடபுலத்திற்கே சென்று, இன்னும் சொல்ல போனால் சுயமரியாதை இயக்கத்துடைய அந்த விழாவை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நகரிலே கூட ஆசிரியர் ஐயா ஆசிரியர் அவர்களும் திராவிடர் கழக தோழர்களும் சென்று நடத்தினார்கள் என்று சொன்னால் சுயமரியாதை தத்துவம் இன்றைக்கு.
உலகம் தழுவக்கூடிய தத்துவமாக, உலகம் முழுவதும் பேசக்கூடிய கொள்கையாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தான் இங்கே எனக்கு முன்னர் பேசிய நண்பர்கள் எல்லாம் சுட்டிக்காட்டியதை போல அந்த வேரிலே வெந்நீரை ஊற்றுவதற்காக இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார் கூட்டம் இந்த வேலையை செய்கிறது. இப்படிப்பட்ட வேலையை செய்வதிலே எதிர்த்து போராடக்கூடிய இயக்கமாக சுயமரியாதை இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால், அதிலே கூட பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் இங்கே பேசுகிற போது சொன்னார், நாங்கள் எல்லாம் இளைஞர்கள் இருக்கிறோம், எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தான், ஆனாலும் கூட இளைஞர்கள் என்றால் யார் என்பதற்கு பெரியார் சொன்ன அந்த அறிவுரையை, அந்த இலக்கணத்தையே நம்முடைய கவிஞர் அவர்கள் அந்த கட்டுரையிலே எடுத்து சொல்லி இருப்பார்கள். அதிலே அதிலே குறிப்பிடுகிற போது பெரியார் சொல்லுவார், வாலிபம் என்று சொல்லுகிறார்களே, அதை நான் வயதாக பார்க்கவில்லை. பெரியார் சொல்றாரு, அதற்கு மாறாக இயக்கம் தவிர வேறு எந்தவித பொறுப்பும் இல்லாமல் நான் உற்சாகத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் நான் இறுதி வரை வாலிபனாகவே தொண்டாற்றுவேன், இளைஞனாகவே தொண்டாற்றுவேன் என்று சொல்லிவிட்டு, எனக்கு இயற்கை அப்படிப்பட்ட விதியை அளித்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு, எனவே தோழர்களே, இளமை வாலிபம் என்பது வயதை பொறுத்ததல்ல, உணர்வை பொறுத்தது, ஆர்வத்தை பொறுத்தது, தொண்டு செய்யக்கூடிய தன்மையை பொறுத்தது என்று பெரியார் அன்றைக்கு குறிப்பிட்டார்களே, அதே நோக்கத்தோடு கடமையாற்றக்கூடிய களமாடக்கூடிய தோழர்கள் இன்றைக்கு சுயமரியாதை இயக்கத்தின் நீட்சியாக இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தில், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில், திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிரம்ப கிடக்கிற காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகிற போது கூட பல பேர் இன்றைக்கு தேர்தல் விதிமுறைகள் நடைமுறையிலே இருக்கிறது என்று சொல்லி அவங்கள தன்னை தாங்களே கட்டாயப்படுத்திக் கொண்டு கட்டுப்படுத்திக் கொண்டு அமைதியாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் ஆசிரியர் ஐயா அவர்கள் தான் தீர்மானம் போட்டு நூறு கூட்டங்களை நடத்துவது மட்டுமல்ல, அது தேர்தல் விதிமுறைகள் இருந்தால் இருக்கட்டும், எங்களுக்கும் தேர்தலுக்கும் தொடர்பில்லை, நாங்கள் நூறு கூட்டங்களை நடத்துவோம் என்று சொல்லி நடத்தி கொண்டிருப்பது மட்டுமல்ல, இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்க விழாவையே ஒரு போராட்ட அறிவிப்பாக அறிவித்து இன்றைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சி நிலையத்திலே அருமையாக பொதிகை என்றிருந்த பெயரை மாற்றி தூர்தர்சன் மாற்றி விட்டான். சமஸ்கிருத மொழியை மாற்றினாங்க. அதற்கு பிறகு அந்த இலச்சனை இருக்கிறது, சிம்பல் இருக்கிறது, அந்த சிம்பலை காவி கலரிலே மாத்துறான். உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் எல்லாம் காவியுடையோடு வந்திருக்கக்கூடிய அலங்கோலம் இன்றைக்கு இருக்கிறது. காவல்துறையிலே இருக்கக்கூடியவர்கள், ராணுவத்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள், உள்ளாட்சித்துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் என அந்த முதலமைச்சரே சாமியார் மாதிரி காவி துணியில் நிற்கிறான். அப்ப அங்க இருக்கிற யூனிஃபார்ம் என்று சொல்லக்கூடிய சீருடையே மாறிக்கொண்டிருக்கிற அபாயகரமான கட்டத்தில் ஒன்றிய அரசு இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய செக்குலர் கவர்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமான ஆணையை போட்டதை கண்டித்து திராவிடர் கழகம் ஒரே நாளிலே அறிவித்து போர் முழக்கமிட்டு நம்முடைய கவிஞர் தலைமையிலே தொலைக்காட்சி நிலையத்திற்கு முன்பாக ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள் என்று சொன்னால், சுயமரியாதை இயக்கம் நீர்த்து போகாத இயக்கமாக, அன்றைக்கு கொள்கை உணர்வுள்ள இயக்கமாக, லட்சிய தாகம் கொண்ட தோழர்கள் நிரம்பி இருக்கிற இயக்கமாக இருக்கிற இந்த இயக்கம் இந்த நூற்றாண்டு விழாவை நடத்துகிறது. குடியரசு பத்திரிகை அவ்வளவு பெரிய சாதனைகளை செய்தது. ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு பெற விரும்புகிறேன். இந்த இயக்கத்திற்கு அடையாளமே அருமை தோழர்களே, இன்றைக்கும் பல பேர் கிராமத்தில் இருக்கிறவங்க நம்முடைய தோழர்களை பார்த்தால், கருஞ்சட்டை அணிந்த தோழர்களை பார்த்தால், திராவிடர் கழக தோழர்களை பார்த்தால் அவங்க என்ன கட்சின்னு கேட்டா திராவிடர் கழகம், பகுத்தறிவாளர் கழகம், திராவிடர் கழக இளைஞரணி அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க சாமி இல்லாத கட்சி. ஒரே வரியில இந்த கொள்கையை சொல்லி பெயர் வைத்த பெருமை இந்த கட்சிக்கு உண்டு. அதையும் தாண்டி சுயமரியாதை என்கிற ஒரு தத்துவம், அந்த தத்துவத்தின் பேராலே ஒரு இயக்கம் அமைத்திருக்கிற பெருமை. அதையும் தாண்டி ஜஸ்டிஸ் என்ற ஒரு பத்திரிகை, குடியரசு மாதிரி நீதி கட்சி வந்த காலத்திலே ஆங்கிலத்திலே வந்த பத்திரிகை ஜஸ்டிஸ் என்ற பெயர், இன்னைக்கு இந்து பத்திரிகை மாதிரி. அன்றைக்கு பெயரை எப்படி வந்து என்று சொன்னார், அந்த பத்திரிகையின் பெயரே கட்சியின் பெயராக ஜஸ்டிஸ் பார்ட்டி, ஜஸ்டிஸ் பேப்பர் என்பது ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறி அது நீதி கட்சியாக மாறி, இப்படி நம்முடைய அடையாளங்கள் கூட, நம்முடைய முகவரிகள் கூட, நாம் உயர்த்தி பிடித்த கொடி, நாம் உயர்த்தி பிடித்த தத்துவம், நாம் பயன்படுத்திய பத்திரிகைகள், இவைகள் பேராலே அன்றைக்கும் இன்றைக்கும் இருக்கிறது என்கிற பெருமித உணர்வோடு கவிஞர் அவர்கள் இங்கே ஏராளமான செய்திகளை எடுத்து சொல்ல இருக்கிறார்கள். அதிகம் உரையாற்றுவது சரியாக இருக்காது என்கிற உணர்வோடு அருமை தோழர்களே, இந்த நூற்றாண்டு விழாவை நாம் அனைவரும் இணைந்து கொண்டாடுவோம். தனித்தனிய அமைப்புகள் சார்பிலும் இந்த விழாக்களை நடத்துவோம். இந்த விழா என்பது நாம் விடாமல் எழுந்து நிற்பதற்கு, தன்மான உணர்வோடு எழுந்து நிற்பதற்கு, தொடக்கத்திலே நான் குறிப்பிட்டது போல பெரியார் மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்னால் அதற்கு தடையாக இருக்கிற எந்த சக்தியாக இருந்தாலும் அதை முறியடிக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்கிற போராட்ட உணர்வு நமக்கு வர வேண்டும் என்பதை மட்டும் எடுத்து சொல்லி, அருமையான ஒரு பாடலை, புரட்சி கவிஞர் பாடலை நம்முடைய கவிஞர் அவர்கள் தேடி பிடித்து விடுதலையிலே எழுதியிருந்தார்கள். அந்த பாடல் புரட்சி கவிஞருடைய பாடல். அதை மட்டும் அந்த எடுத்து சொல்லி விடைபெற விரும்புகிறேன். போர் முகத்தில் அணிவகுக்க இன்று அழைத்தாய், பொது உடைமை முரசு அறைய கோல் எடுத்தாய், ஓர் முகத்தில் சந்தோஷம் ஒன்றில் வாட்டம் உண்டாக்கும் அரசியலை விழி நெறித்தே ஊர் முகத்தில் நிற்காதே என முழக்கம் ஒன்பதாம் ஆண்டிலேயே உயர்ந்தாய், இந்நாள் பார் முகத்தை சமப்படுத்த ஓஹோஹோ பிறந்தேறுகின்றாய் நீ வாழி நன்றே நன்றே என்று பாவேந்தர் குடியரசு பத்திரிகை ஒன்பதாம் ஆண்டிலே பாடிய பாடல் இன்றைக்கு விடுதலைக்கு பொருந்தும், இன்றைக்கு முரசொலிக்கு பொருந்தும், இன்றைக்கு சங்கொலிக்கு பொருந்தும், இன்றைக்கு திராவிட இயக்க கொள்கைகளுக்காக போராடி கொண்டிருக்கிற இதழ்களுக்கும் இயக்கங்களுக்கும் பொருந்தும் பொருந்தும் என்பதை எடுத்து சொல்லி அப்படிப்பட்ட சுயமரியாதை சுடரொளியை காப்பாற்றக்கூடிய தன்மான வீரர்களாக நாம் அனைவரும் அணிதிரள்வோம் அணிதிரள்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.